MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது பிரியாணியுடன் சேர்ந்து சாப்பிடும் உன்னத உகந்த சைட்டிஷ்களின் ஆரோக்கிய நன்மைகள் பற்றி இப்போது பார்க்கலாம். முதலில் செட்டிநாடு முட்டை கறி. பிரியாணியுடன் செட்டிநாடு முட்டைக்கறி சுவை மட்டுமல்லாமல் சத்தானதும் கூட. முட்டையில் உள்ள புரதங்கள், வைட்டமின்கள், கால்சியம், தாதுக்கள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் உடலுக்கு பல்வேறு வகையில் ஆரோக்கியமானதாக இருக்கிறது. இரண்டாவதாக ரைத்தா. பிரியாணியின் ஜோடி என்று அழைக்கப்படும் தயிர் வெங்காயம். தயிரில் உள்ள புரோட்டீன்கள் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. வெங்காயத்தில் உள்ள நார்ச்சத்து ஜீரணிக்க முடியாத உணவுகளையும் ஜீரணிக்க செய்கிறது. மூன்றாவதாக வெள்ளரிக்காய் சால்ட்டு. ஊட்டச்சத்து அதிகம் உள்ள வெள்ளரிக்காய் சால்ட்டை பிரியாணிக்கு ஏற்ற சிறந்த சைட்டிஷாக பயன்படுத்தலாம். கலோரிகள் மற்றும் பொட்டாசியத்தின் நல்ல மூலமாக வெள்ளரிக்காய் உள்ளது. உடல் எடை குறைக்க முயற்சி செய்பவர்கள் இந்த வெள்ளரிக்காய் சால்ட் எடுத்துக்கொள்ளலாம். நான்காவதாக கத்தரிக்காய் கிரேவி. எந்த பிரியாணியுடனும் நச்சுன்னு பொருந்தும் கத்தரிக்காய் கிரேவி. கத்தரிக்காயில் உள்ள வைட்டமின் பி சிக்ஸ், பொட்டாசியம் மற்றும் பிளாவனாய்டுகள் போன்ற பைட்டோ நியூட்ரியன்கள் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்து கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகிறது. ஐந்தாவதாக குடைமிளகாய் கிரேவி. பிரியாணிக்கு சூப்பரான சைட்டிஸ் குடைமிளகாய் கிரேவி. இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்தவும் நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் உதவுகிறது குடைமிளகாய் கிரேவி. ஆறாவதாக தால்சா. பருப்பு மற்றும் மசாலா பொருட்களுடன் செய்யப்படும் தால்சா பிரியாணியுடன் சேர்ந்து சாப்பிட நன்றாக இருக்கும். துவரம்பருப்பில் உள்ள புரதம் எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது மற்றும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. சரி நேயர்களே, மற்றும் ஒரு சிறந்த சிறப்பு தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.